மகிழ்ச்சி அடைகின்றோம். புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் 37வது ஆண்டு முடிந்து 38வது ஆண்டு தொடக்கத்தில் அவர் மறைந்து மறையாமல் இன்று கோடிக்கணக்கான மக்களின் இதயங்களில் குடிகொண்டிருக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் இறந்த நாளை முன்னிட்டு இங்கு பெத்தபள்ளியில் அருமை சகோதரர் செல்வம் அவர்கள் தலைமையிலும் பைனான்சர் முனிராஜ் மற்றும் கவுன்சிலர் மற்றும் அவருடைய குடும்பத்தார் கணேஷ் இவர்கள் சார்பாக இங்கு நடைபெற்று வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. முதலில் அவர்களுக்கு நன்றியை கூறி இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நகர செயலாளர் மற்றும் பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவரையும் இங்கு வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு தந்திருக்கும் வட்டார வாசிகள் அனைவருக்கும் எங்களது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவிப்பதோடு, இனி வரும் காலங்களில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய கொள்கைகளும் கோட்பாடுகளும் சிறிய பிள்ளைகளுக்கு எடுத்துரைத்து புரட்சித் தலைவர் எப்படியெல்லாம் மனிதநேயம் மிக்கவராக வாழ்ந்தாரோ அந்த வாழ்க்கையை சிறு பிள்ளைகளுக்கு சொல்லி புரட்சித் தலைவரை போல வருங்காலத்தில் இவர்களும் வர வேண்டும் என்பதிலே நாங்கள் பெருமைப்படுகின்றோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரே ஒரு நிகழ்ச்சியை மாற்றம் சொல்லிவிட்டு முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மக்கள் மனதில் என்றும் குடிகொண்டிருப்பவர். ஏனென்றால் ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது. பெரியோர்களுக்கு மதிச்சு சிறுவர் முதல் பெரியோர் வரை புரட்சித் தலைவரின் கொள்கைகளும் கோட்பாடுகளும் எடுத்து சொல்லி அவருடைய வாழ்க்கை வரலாறை நாம் எப்பொழுதுமே பின்பற்ற வேண்டும் என்பதிலே நாம் ஆர்வம் கொள்ள வேண்டும் என்பதிலே மகிழ்ச்சியோடு சொல்லி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த செல்வம் மற்றும் முனிராஜ் கணேஷ் கவுன்சிலர் அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை கூறுவதோடு கணேஷ் இன்னும்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்த புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல், ஏழைகளின் வேந்தன், வாரி வழங்கிய வள்ளல், கொடுத்து சிவந்த கரங்கள், இதய தெய்வம் பாரத் ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் 38வது ஆண்டு நினைவு நாளை இந்த பெத்தப்பள்ளியில் வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அனைத்து புரட்சித் தலைவருடைய பக்தர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொகுதி செயலாளர் திரு பொன் சந்திரசேகர் அவர்கள் வந்துள்ளார். அதே போல முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் திரு வி.சி. நடராஜ் அவர்கள், அதே போல தற்போதைய பொதுக்குழு உறுப்பினர் திரு எஸ். ராஜசேகர் அவர்கள், அதே போல திரு வி. சீனிவாசன் நகர துணைச் செயலாளர் அவர்களும், அதே போல நம்முடைய ஆல்பர்ட் அவர்கள் முன்னாள் துணை செயலாளர் அவர்களுக்கும், அதே போல் கிருபா வட்ட செயலாளர் அவர்களுக்கும், சேகர் அவர்களுக்கும், அதே போல் நம்ம சேகர் அவர்கள், அதோடு நம்முடைய ஆனந்தராஜ் அவர்கள், இவர்கள் வட்ட செயலாளர்கள். இன்னும் நம்மோடு வந்திருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் ஆனந்தராஜ் நம் நந்தா அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பாக நடத்தி கொடுத்த இந்த வட்டத்தினுடைய நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும், அதோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தும் வழி நடத்த வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் அவர் கூட சேர்ந்து வந்திருக்கிறோம். அதோடு என்ன சொல்லணும்னா, நம்ம செல்வம் சார் அவர்களும், அதே போல் கணேஷ் எம்சி அவர்களுக்கும், அதே போல் சண்முகம் அவர்களுக்கும், அதே போல் முன்ராஜ் அவர்களுக்கும், அதே போல் சமையல்கார் கணேஷ் அவர்களுக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த நாள் உண்மையாக எங்களுக்கு மறக்க முடியாத நாள். ஏனென்றால் நாங்கள் இதற்கு முன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எந்த ஒரு ஃபங்க்ஷனும் எந்த ஒரு இதுவும் இந்த வட்டத்தில் நடத்தவில்லை. இப்போது இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு இருக்கின்றவர்கள் அனைவரும் நல்ல ஒத்துழைப்பு தந்து அவர்களை ஊக்குவிக்கும்படியாக நாங்களும் அவர்களுக்கு எப்போது எதை செய்தாலும் நாங்கள் அவருக்கு ஒரு கூட இருக்குவோம், உறுதுணையாக இருக்குவோம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி தந்த அனைவருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, புரட்சித் தலைவர் பொன்மனச் செம்மல் இன்னும் இந்த உலகம் இருக்கும் வரை அவர் உயிரோடு இருப்பார். அவர் இறக்கவில்லை, நம் மனதில் இருக்கிறார், நம் இதயத்தில் இருக்கிறார், நம் இதயத்திலோடு நம் ஜனங்களோடும் அவர் கூடவே இருக்கிறார். அவர் விண்ணுலகுக்கு சென்றாலும் மண்ணுலகில் அவர் எல்லோர் மனதிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை கூறிக்கொண்டு, எனக்கு இந்த வாய்ப்பளித்த நம்முடைய செல்வம் சார் அவர்களுக்கும், அதே போல் கணேஷ் எம்சி அவர்களுக்கும், நம்முடைய சண்முகம் சார் சென்னிற்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மெத்தப்பள்ளியின் பொதுமக்கள் அனைவருக்கும் மற்றும் நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து இன்று புரட்சித் தலைவர் அவர்களின் 37வது ஆண்டு நினைவு நாளை இந்த பெத்தப்பள்ளியில் சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எங்களது அனைத்து இந்திய அண்ணா திமுக தங்கவேலின் சார்பாக நன்றியை கூறிக்கொள்கின்றோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தன் வாழ்நாளில் தோல்வியை காணாத ஒரே தலைவர் யார் என்றால் புரட்சி தலைவர். தன் வாழ்நாளில் நடிப்பு உலகிலும் சரி, அரசியல் உலகிலும் சரி, தனக்கு நிகரில்லாமல் வாழ்ந்தவர். ஒப்பற்ற தலைவராக இருந்து நமக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக இன்று புரட்சி தலைவர் அன்பு தன்மைகளாக விளங்கி கொண்டிருக்கின்ற அனைத்து நண்பர்களும் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாமல் இருக்கின்றார்கள். ஒரே காரணம் என்றால் புரட்சி தலைவரின் நல்வழியில் நடக்கிறதற்காக தான் இந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை அருமையாக ஏற்பாடு செய்த அருமை சகோதரர் அனைவருக்கும் எங்கள் அனைத்து இந்திய அண்ணா திமுக கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நிகழ்ச்சியை அருமை சகோதரர் செல்வம் அவர்களும் கஜேந்திரன் அவர்களும் சண்முக அவர்களும் எங்களது தங்கவேல் அனைத்து இந்திய அண்ணா திமுக கழகத்தின் சார்பாக நன்றியும் வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க புரட்சி தலைவர் நாமம்.
நீ போடு. எல்லாரும் போடு. போடு போடு. பக்கத்துல வா, பக்கத்துல வந்துங்க. போ. எல்லாரும் போடுண்ணா. பாபனா பாபனா உனக்குண்ணா. ஓ, நீ பூஜை பண்ண வந்துட்டோம். அப்படியே இருக்கும் நட்ரா சார். ஏய்,
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.